வணக்கம். ஏற்கனவே விளக்கு மாடம் செய்யலாமான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் விளக்கு மாடம் செஞ்சு போடுங்கன்னு போட்டிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணுவோன்னு பண்ணேன். இந்த ஷேப் கொண்டு வரது கஷ்டம்தான், இருந்தாலும் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த ஐடியா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thangam crafts. இந்த விளக்கு மாடம் செய்யறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் நைன் சென்டிமீட்டர் அப்படின்ற மாதிரி ரெண்டு கார்ட்போர்ட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் ரெண்டு கார்ட்போர்ட் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கட் பண்ண கார்ட்போர்டை விட கொஞ்சம் சின்னதாகவும் இன்னொரு கார்ட்போர்டு அதை விட சின்னதாகவும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இந்த ட்ரையாங்கிள் ஷேப் கொண்டு வரக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நாலுமே ஒரே ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா அது சரியாக வராது. அந்த ஷேப் வந்து இந்த மாதிரி இருக்கும், கரெக்டாக வராது, நமக்கு அந்த கோன் ஷேப் கிடைக்காது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ரெண்டு கார்ட்போர்டை நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் திக்னஸ் கிடைக்கும். இப்போ வச்சு பார்த்தோம்னா அந்த கோன் ஷேப் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இது ரெண்டையும் நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன். இதை ஷேப் கொண்டு வரக்காக நம்ம இந்த மாதிரி மாஸ்கிங் டேப்பை சைடில் ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் ஒட்டி எடுத்துட்டேன். இப்போ பார்க்கும்போது இந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும், அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பு. இப்போ இந்த ரெண்டு கார்ட்போர்டையுமே ஒயிட் ஷீட்டை வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஒயிட் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிட்டேன். இதை நம்ம இப்போவே பெயிண்ட் பண்ணிக்கலாம். கடைசியாகவும் பெயிண்ட் பண்ணலாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரஃப்பாக நம்ம பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் பெயிண்ட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம இப்போ ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிடலாம். கரெக்டாக நிற்க வச்சு ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா ஸ்டிக் ஆகிக்கும். இப்போ இன்னொரு கார்ட்போர்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவை விட கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரியும் இந்த பக்கம் கொஞ்சம் அளவு அதிகமாக இருக்க மாதிரியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே சைஸ் வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இன்னொரு கார்ட்போர்டு உள்ளே இன்சர்ட் பண்ணுற அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடுக்கு இன்னும் சின்ன ரெண்டு பீஸ் கார்ட்போர்டை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி தான் ஒட்ட போகிறோம். இதை ஒட்டுறக்காக நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்ட்போர்ட் பீசஸ் எல்லாம் நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டேன். இதையும் மாஸ்கிங் டேப் வச்சு நம்ம கவர் பண்ணிடலாம். அப்போ தான் ஷேப் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கவர் பண்ணிட்டேன். இப்போ இந்த கேப்பில் இது நல்லா கரெக்டாக ஃபிட் ஆகும். அதையும் நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இப்போ இந்த முன் முன்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். இதையும் நம்ம ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நான் ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டேன். இப்போ பின்னாடியும் நம்ம அந்த இடத்த வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் அந்த ஷேப் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரையாங்கிள் ஷேப் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் மாஸ்கிங் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன். அதையும் நம்ம ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம்.
இப்போ இந்த மாதிரி கம்பி ஒன்று எடுத்திருக்கேன். கேலண்டர்லேருந்து வர கம்பி தான், டேட்ஸ் எல்லாம் கிளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கம்பி. அதையும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிடலாம். நீங்கள் வேறு கம்பி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு மெல்லிசான கார்ட்போர்டு எடுத்து அதையும் மேலே வச்சு ஒட்டிக்கலாம். அப்போ தான் அந்த கம்பி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதையும் நான் வந்து ஒட்டிட்டேன். இப்போ கம்பி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதையும் நம்ம இப்போ பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணிடலாம். ரெட் கலர் பெயிண்ட் வச்சு நான் பெயிண்ட் பண்ணிட்டேன். இப்போ அது கரெக்டாக ஃபிட் ஆகுது. இப்போ இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் வந்து நான் இன்விடேஷன்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம நடுவில் வச்சு ஒட்ட போகிறோம். அது அளவு பார்த்து நம்ம எங்கே வரும்னு பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம ஒட்டிக்கலாம். இது மாதிரி கிடைக்கலன்னா நீங்கள் பிக்சர்ஸ் கூட ஒட்டிக்கலாம். இப்போ ஃபெவிபாண்ட் வச்சு அந்த பிள்ளையார் நான் ஒட்டிட்டேன். இப்போ வந்து இப்போ அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பையும் நம்ம இதில் ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதையும் ஒட்டிட்டேன். இப்போ இந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கார்ட்போர்ட், மெல்லிசான கார்ட்போர்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்லேயும் ஒரு கார்ட்போர்டை கட் பண்ணி ஒட்டிக்கலாம், மெல்லிசான கார்ட்போர்டு. இப்போ அதையும் நான் கட் பண்ணி அந்த இடத்த ஒட்டிட்டேன். இப்போ இந்த இடம் நீட்டாகிடுச்சு. இப்போ நம்ம இது தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒயிட் ஷீட்டை வச்சு ஃபுல்லாக நம்ம ஒட்டி எடுத்துடலாம். எல்லா இடமே ஒயிட் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிட்டேன், தெரியாது. இப்போ இந்த சைடுமே நமக்கு வந்து ஒயிட் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிடலாம். இதையும் நான் ஒயிட் ஷீட் போட்டு ஒட்டிட்டேன். இதையும் ஒட்டிட்டேன். இப்போ மேலேயும் ஒயிட் ஷீட் வச்சு நம்ம ஒட்டிடலாம். ஒட்டிட்டேன். இப்போ ஒயிட் ஷீட் வந்து நமக்கு தனியாக தெரியும், அசிங்கமாக இருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனால் பெயிண்ட் பண்ணிட்டா இது எதுவுமே தெரியாது, நீட்டாக இருக்கும். இப்போ ரெட் கலர் பெயிண்ட் வச்சு ஃபுல்லாக நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளேயும் நான் திருப்பி பெயிண்ட் பண்ணிட்டேன். கீழேயும் பின்னாடி நான் பெயிண்ட் பண்ணல, ஃபுல்லாக நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். பார்க்கவே நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பெயிண்ட் பென்னு கிடைக்குது, அதை வச்சு நம்ம கோலம் போட்டுடலாம். அக்ரலிக் பெயிண்ட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் பெயிண்ட் பண்ண வச்சு ஃபுல்லாக கோலம் போட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். மேலே போடலை, சைடில் ஃபுல்லாக போட்டிருக்கேன் நான் கோலம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பூஜை அறையில் வைக்கிறதா இருந்தால் நம்ம இதே மாதிரி நம்ம பூஜை அறையில் விளக்கு வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டு வாசலில் மாட்டுறதா இருந்தால் நம்ம ஒரு மணி வச்சு மாட்டிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பென் வச்சு ஒரு ஹோல் போட்டிருக்கேன். அதில் இந்த ஹூக்கை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். கார்ட்போர்டு இருந்ததால ஈஸியாக இன்சர்ட் ஆகிடும். இப்போ இன்சர்ட் பண்ணிவிட்டேன். இப்போ இந்த மாதிரி பெல் வந்து பூஜா ஸ்டோரில் கிடைக்கும், அதை வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஹூக்கெல்லாம் ஹார்ட்வேர் ஷாப்பில் கிடைக்கும். இப்போ மாட்டியாச்சு. ஒரு அழகான விளக்கு மாடம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் நமக்கு ரெடி ஆச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை நம்ம வாசலில் மாட்டி வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முன்னாடி ஸ்பேஸ் இருக்கனால விளக்கை நம்ம நல்லா தள்ளியே வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு தீ பிடிச்சிக்கும் அப்படின்ற பயம் இருக்காது. சப்போஸ் அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் கேண்டில் லைட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பிள்ளையார் சிலை இந்த மாதிரி எது கூட நம்ம வச்சுக்கலாம். வரலட்சுமி பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.